ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரயில்வே ட்ராக்கில் கரெக்டாக சென்ட்ரல் நிச்சிட்ருக்கோம். எதுக்காக கரெக்டாக நம்ம இவ்வளோ நேரத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்களா, பெரிய ஒரு சாதனை பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்திருக்கோம். நம்மளால் முடியுமா அப்படிங்கிறது தான் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கணும். கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா ஆறே கால் ஆகுது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா பார்த்தாவே தெரியும், நல்லா வெடியவே இல்லை, கொஞ்சம் இருட்டாகவும் கூட இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம கரெக்டாக நம்ம ரயில்வே நிச்சிட்ருக்கோம். என்ன அப்படி சாதனைன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு என்ன சாதனை பண்ண போகிறோன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதை நம்ம கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி ஆகணும். ஏன்னா என் மனசுக்குள்ளே ஒரு எக்கச்சக்கமான ஒரு கேள்வி ஓடிட்டே இருந்தது. அது இன்றைக்கி எப்படினாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது ரயிலை வந்து ரன்னிங் போகும்போது வந்து கரெக்டாக நம்ம தொட முடியுமா கையால், அது ஒரு தொட முடியுமா, அதுவும் வீடியோ எடுத்துக்கிட்டு நம்ம அந்த சாதனை நம்ம பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் ஒரு சாத்தியக்கூ இது ஒரு சாதனையை நம்ம பண்ண போகிறோம். அது சாத்தியக்கூறு ஆகுமாங்கிறது ஒரு இதாக இருக்குது. அதை வாங்க இன்றைக்கி எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அதை தான் இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம ரயிலுக்காக வெயிட்டிங். அதாவது நேரத்துலேயே வந்துட்டோம் இன்றைக்கி, அதுக்காக தான். அதுக்காக தான் நம்ம ரயில்வே ட்ராக்கில் நினச்சிட்டு உங்கள்கிட்ட முழுசாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியும். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ வந்து நாம் உங்களுக்காக தான் நிறையா அந்த காடு மலைகள் ஏரி என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு நம்ம வீடியோ முழுசாக போகிறோம். அந்த வீடியோ வந்து பாதி பாதியாக ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்குறீங்க. அப்புறம் அதில் இருக்கிறது என்னன்னே உங்களுக்கு புரியாது, என்ன சொல்ல வரேன் அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு புரியாது. ஏன்னா நீங்களும் என்ன ஒரு காட்டுக்கு போனீங்கன்னா அங்கே என்னென்ன இருக்கும், எப்படி ஏறணும் எப்படி இறங்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். அதே மாதிரி இந்த வீடியோவிலையும் வந்து ஒரு தரமான சம்பவம் இருக்குது. அதாவது இன்றைக்கி ஒரு சாதனை பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. அதுவும் இந்த பொங்கல் நாளில் நிறைய பேருக்கு எப்படி நேற்றெல்லாம் மாட்டு பொங்கல் போச்சு, எல்லாம் ஹாப்பியாக இருந்தீங்களா? மறக்காமல் அதுவும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை தோழி தோழர்களோட, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட, அப்புறம் உங்கள் ஒய்ஃப் ஒய்ஃப் சொல்கிறது உங்கள் ஒய்ஃபு எல்லாம் எப்படி இருந்தீங்க, ஹாப்பியாக இருந்தீங்களா, பொங்கல் எப்படி சிறப்பாக போச்சா, மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அதை தான் நம்ம நிச்சிட்ருக்கோம் ரயில் வரதுக்காக தான். ஏன்னா நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து ரயிலை மிஸ் பண்ணிடுறோம். நம்ம பக்கத்தில் வந்தால் ரயில் சருன்னு ஓடிடுது, அது மின்னல் வேகத்தில். அதனால் இன்றைக்கி நம்ம ரயிலை மிஸ் பண்ணக்கூடாது அப்படி தான் நம்ம ரயில்வே ட்ராக்கில் நிச்சிட்ருக்கோம். இன்றைக்கி அந்த சாதனையை பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம் தான் இன்றைக்கி எனக்கே ஒரு கொஞ்சம் மனசுக்குள்ளே பயமாக தான் இருக்குது. ஏன்னா கைக்கு நான் அடிச்சிச்சின்னா அவ்வளோதான், கையெல்லாம் போயிடும். அதனால் உங்களுக்காக இந்த வீடியோ நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்குறேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதுக்காக தான் அந்த சம்பவத்தோட நம்ம சொல்கிறது சிறப்பான ஒரு சம்பவம் இருக்குதுன்னு சொன்னீங்களா, அதே மாதிரி தான் அந்த சம்பவம் ஒன்று இருக்குது, சிறப்பான சம்பவம். அதுக்கு கொஞ்சம் அதுக்கு முன்னாடி வாங்க, இங்கே கொஞ்சம் அப்படியே லைட்டாக கிளைமேட்லாம் வேறு லெவலில், அதாவது சொல்கிறது கிளைமேட்டு வேறு லெவலாக இருக்குது. இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த மலை பாருங்கள், உச்சியில் பாருங்கள், ரெண்டு லைட் எரியுது பாருங்கள்.
அங்கே ஒரு கோயில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பொங்கல் சிறப்பாக அங்கனால எல்லாம் விசேஷம் நடந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், பார்த்தா தெரியும். அப்படியே காட்டில் காட்டுக்கு மேலே பாருங்கள், அப்படியே அந்த நிலா பாருங்கள், அந்த மேகம் அப்படியே சூழ்ந்துட்டு நவர்ற காட்சி அப்படி நம்ம லைவில் பார்க்கலாம். அதுவும் அந்த காட்சி வேற லெவலாக இருக்குது. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கிளைமேட்டு வேறு லெவலாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு காட்டுக்கு பக்கத்தில் தான் நம்ம இருக்கோம். ஏன்னா அங்கே தான் ரயில்வே ட்ராக்கே இருக்குது. அதனால் நம்ம வந்தோம் நேரத்துலேயே. இன்றைக்கி எப்படி ஆகணும் அந்த சாதனையை நம்ம எப்படி சொல்கிறது, முறையடிச்சே ஆகணும். நிறைய ஏன் சொல்கிறது, எவ்வளையோ பேர் என்னென்ன சாதனை பண்ணுறாங்க. நாம் நம்மளால் முடிஞ்சது இந்த ஒரு சாதனையை ப சொல்கிறது பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக நம்ம காலையிலே வந்திருக்கோம். அதனால் சொல்கிறது உங்களுக்காக இது கண்டிப்பாக நீங்கள் தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா இதில் பயங்கரமான ஒரு த்ரில்லிங்கான சம்பவம் இருக்குது. ஏன்னா நீங்கள் இதை பார்த்துட்டு நானும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு ஏடா கூடம் பண்ணிட்டீங்கன்னா அவங்க உயிருக்கு கூட ஆபத்தாக வரலாம். அதனால் சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்களும் சரி, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ண வேண்டாம். ஏதோ நான் தான் முட்டாள் மாதிரி ட்ரை பண்ண ட்ரை பண்ணுறேன்ட்டு நீங்களும் பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்சால் களத்தில் இறங்குங்க, பார்த்துக்கலாம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நானும் இறங்கியிருக்கேன் இந்த பொங்கல் நாளில். பார்ப்போம் இன்றைக்கி எங்கள் எப்படி சொல்கிறது, உயிர் இருந்தால் பூமிக்கு, உயிர் இல்லைன்னா கடவுளுக்கு. விடுங்க, பார்த்துக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். வாங்க, ரயில் வர்றதுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமே ரயில் வரல, அதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், நம்ம கண்ணு கெட்டின தூரம் பார்த்தீங்கன்னா ரயில் இன்னும் வரல. நம்ம அப்படி இன்னும் செக் எப்படி சொல்கிறது, ரயில் வருமா அப்படிங்கிறதான் வெயிட்டிங்கில் இருக்கோம் இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி ஒரு பெரிய சம்பவம் இருக்குது, அதுக்காக தான் ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்ற மாதிரி நம்ம இப்போது வெயிட்டிங்கில் இருக்கோம். அதாவது இப்போது நம்ம ரயில் வந்தால் எப்படி சொல்கிறது, அதுக்கான நம்ம கரெக்டாக ஒரு இதை நம்ம போட்டு வச்சுக்கணும், ப்ளூ ஃப்ரண்ட்டு தொடுறதுக்கு எப்படின்ட்டு. அங்கே வாங்க பார்க்கலாம். அதாவது ரயில் போகிறது வந்து பாருங்கள், இந்த தண்டவாளத்தை தான் ரயில் போகும். நல்லா நம்மளுக்கு தெரியும், இந்த தண்டவாளத்து மேலே தான் ரயில் போகும். நம்மளுக்கு டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பாருங்கள், இங்கே ஒரு குட்டு இருக்கு இல்லையா, இந்த குட்டுக்கும் இங்கே ஒரு ஜல்லிக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு அடி டிஃப்ரெண்ட் இருக்கும். ஒரு ரெண்டு ரெண்டே கால் அடி இருக்கிறோம். இந்த ரெண்டே கால் அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து தண்டவாளம், அதாவது இந்த ஜல்லிக்கும் இந்த தண்டவாளத்துக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஜல்லிக்கும் தண்டவாளத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி டிஃப்ரெண்ட் இருக்கும். அதாவது அது காற்று ஃபோர்ஸாக அடிக்கும், ஆனால் ரயில் சரியான வேகத்தில் போகும். அப்போ நம்ம கேர்ஃபுல்லாக நிற்கணும். இல்லை எங்கேயாவது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம மரணம் கூட சம்டைம் எப்படி சொல்கிறது, நம்ம கையிலே இருக்காது. மரணத்தை கூட நம்ம பிடிக்க முடியாது, நம்ம கேரண்டி சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு டேஞ்சரு. நம்ம சொல்கிறது ரொம்ப டேஞ்சரான நம்ம ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, த்ரில்லிங்கான ஒரு டேஞ்சரான மிகவும் ஒரு ஆபத்தான நம்ம ஒரு இதை பண்ண போகிறோம், ஒரு சாதனையை பண்ண போகிறோம். அதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணுறோம். அதுக்காக நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு நம்ம சொல்கிறது, சாரி எக்ஸ்பெரிமெண்ட் கிடையாது, ஒரு ப்ளூ பிரிண்ட்டு நம்ம எப்படி பண்ணணும், எங்கே டிஸ்டன்ஸ் வரும், எப்படி தொடணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக தான் நம்ம அதுக்கு முன்கூட்டியே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம யோசிக்கிறோம். அது பாருங்கள், ரயில் எங்கே இருக்குது, நம்ம ரொம்ப ஜல்லி மண் நம்ம நிச்சிருக்கோம். பார்த்தாங்களா உங்களுக்கு தெரியும், கால் தெரியும். ஏன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து முழுசாக வந்து வீடியோ முன்னாடி நிச்சு பேசினா தான் நம்மளுக்கு சொல்கிறது வியூஸோ லைக்கோ அதிகம் பிரிச்சுட்டு போகுது. அதனால் நாம் வந்து எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு மேக்ஸிமம் கேமராமேன் யாரும் கிடையாது, நாமளே கேமராமேன் எல்லாமே நாமளும் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நாம் சொல்கிறது நாமளே தான் பண்ணி ஆகணும். அதை முழுசாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா முழுசாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் ஒரு த்ரில்லிங்கான சம்பவம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும். ஏன்னா ஏன்னா அதுக்காக தான் நம்ம நிச்சிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், அந்த டிஸ்டன்ஸு எவ்வளோ இதில் வரும், ரயில் வரும் அப்படின்னு நம்ம நிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த ஜல்லி மலை நம்ம நிச்சிருக்கோம். இந்த தண்டவாளத்தில் இப்போ இந்த லாஸ்ட் தண்டவாளத்தில் நம்ம ரயில் போகும். அந்த தண்டவாளத்தில் ரயில் போகும். ஏன் அந்த தண்டவாளத்தில் ரயில் போகாதா அப்படின்னு கேட்கலாம். இல்லை, ரெண்டு நாள்லேயும் ரயில், ரெண்டு தண்டவாளத்துலேயும் ரயில் போகும். நம்ம எட்டத்தோட கை தொலை பாருங்கள், கை எங்கே இருக்கா, இங்கே பாருங்கள், எட்டத்தொலை வந்து கரெக்டாக சரியாக போச்சு. அதனால் ஏன்னா அந்த இதில் வந்து சைடில் வந்து கரெக்டாக சொல்கிறேன்னா வச்சுக்கோங்களேன், இது கைப்பிடியெல்லாம் வரும். ஏன்னா வர ஸ்பீடில் அடிச்சுன்னா இந்த விரல போகிறதுக்கு, இந்த விரல அந்த மணிக்கட்டு போகிறதுக்கே வாய்ப்பு உண்டு. அதனால் பார்த்து எங்கே டச் பண்ணோன்னா கீழே, அதாவது ரொம்ப கீழே போயிடக்கூடாது, அந்த இதுலேயும் போயிடக்கூடாது. அந்த ஒரு செகண்டில் நம்ம டச் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கணும். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கரெக்டாக பாருங்கள், நம்ம இந்த ஜல்லி பாருங்கள், இந்த தண்டவாளத்து பக்கத்தில் ஹைட்டாக கொட்டி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த தண்டவாளத்தை நம்ம அந்த ஜல்லி மேலேயே நம்ம நிற்க நிற்கிறோம். ரயில்வே தண்டவாளம் பக்கம் இருக்குது. ஏன்னா நமக்கு அந்த டிஸ்டன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை அடி தான் இருக்குது. ஏன்னா எட்டுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு கீழே நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா நீங்கள் காலி, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து சங்கை ஊதிடுவாங்க, அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும் பார்த்துக்கோங்க. அதனால் நான் நிற்கிறது எனக்கே டேஞ்சர் தான். ஏன்னா அந்த காற்று வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, அந்த கீழே பாருங்க, கீழே ஒரு தடம் போது பார்த்திங்கன்னா அந்த குட்டு கீழே அங்கே நிற்சாவே காற்று பயங்கரமாக யூஸ் பயங்கரமாக அடிக்கும். ஏன்னா தள்ளி விழ ஒரு ஆள் தள்ளி விழுற அளவுக்கு ஃபோர்ஸ் வரும். ஏன்னா இங்கே நிற்கிறது ரொம்ப டேஞ்சர் தான். அது எப்படி பண்ண போகிறோன்னு எனக்கே கொஞ்சம் மனசுக்குள்ளே கொஞ்சம் சொல்கிறது இதயம் வந்து ரொம்ப பாசம் துடிச்சிட்டு இருக்கு, என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. அதனால் நம்ம யோசிச்சுட்டு உட்காந்துட்ருக்கோம். அதனால தான் நம்ம வெயிட்டிங். இன்னும் ரயில் வரல, வந்து அது என்ன பண்ண போகிறோம், உங்களுக்காக கண்டிப்பாக அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ஆகணும். அதில் கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகுதா இல்லை சக்ஸஸ் ஆகுதா நமக்கு தெரியாது. ஏன்னா மரணத்தோடு நம்ம விளையாடுறோம். அந்த மரணத்தோடு விளையாடுற காட்சியை தான் நம்ம இப்போ லைவில் பார்த்துட்ருக்கோம். வாங்க, இன்னும் ரயில் வரல, அதுக்கு தான் நம்ம வெயிட்டிங்கே. கண்டிப்பாக ரயில் வரும்னு பார்க்கலாம், கண்டிப்பாக வரும். ஏன்னா டைமிங் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்கிறது முன்னாடி நம்ம வந்துட்டோம், ஆனால் டைமிங் மிஸ் பண்ணாமல் நம்ம வந்துட்டோம். அதனால் கண்டிப்பாக வரும். அதனால் ஒரு இன்றைக்கி ஒரு தரமான சம்பவம் இருக்குது அப்படின்றதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டுருக்குறோம். வாங்க, ரயில் வரதுக்காக வெயிட்டிங்கு. கரெக்டாக இந்த எக்ஸ் இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் எல்லோரும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. அதனால் பாருங்கள், இந்த ஜல்லி மேலே தான் நம்ம கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இதான் பாருங்கள், ஜல்லி வந்து கொஞ்சம் மட்டமாக பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா கொஞ்சம் மேடு பள்ளமாக இருந்தால் நம்ம பேலன்ஸ் நிற்காது காலில். அதனால் நம்ம அப்படி கையில் கொஞ்சம் நவுத்தி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி கையில் நவுத்தி வச்சுக்கலாம். அதாவது இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ரயில் வரதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், கீழே ஒரு கால், அதாவது இந்த எண்டில் ஒரு கால், இப்படி ஒரு கால், இப்படி ஒரு காலை வச்சு இப்படி ரயில் எட்ட முடியுமா அப்படிங்கிறது நம்மளுக்கு சாத்தியக்கூறு ஆகுமான்னா ஆஹா எட்ட முடியாது. நம்ம கொஞ்சம் முன்னாடி போகணும். அது முன்னாடி போனோம்னா காற்று அடிக்கும். அதாவது காற்று அடிக்க போஸ் அடிக்கும் போது வந்து நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. அப்படியே அந்த பக்கம் அடிச்சு அந்த பக்கம் போய் இதை பாருங்க, ரயில் போகுதுன்னா அந்த பக்கம் நம்ம விழுந்துருவோம். அந்த பக்கம் விழுந்தோம்னா நம்மளுக்கு வர பின்னாடி வர பொட்டி வந்து மண்டைக்கு எதாவது அடிச்சுதுன்னா அப்படியே அந்த இடத்துலயே ஹால் அவுட்டு. அதனால் இந்த நம்ம இந்த இதை பண்ண வேண்டாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மேலே பாருங்கள், இதே மாதிரி நம்ம சுத்தம் பண்ணி வச்சு வச்சு ஒரு அளவுக்கு மட்டமாக இருக்கும். ஜல்லி பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு மட்டமாக இருக்கும். இந்த ஃப்ரெண்ட்ஸ், ரயில் வந்துருச்சு பாருங்கள். கண்டிப்பாக ரயில் வந்துருச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. பா ரயில் வரதுன்னு பயமாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி தொட்டு ஆகணும். அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், பக்கம் வந்துருச்சு ரயில். நான் பேசுறது உங்களுக்கு காது கேட்குதான்னு தெரில. இங்கே பாருங்கள், சரியான ஸ்பீடு போகுது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தொட முடியுமாங்கிறதே சாத்தியக்கூறு தான். தொட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அழுக்கு பாருங்க. ஏய், சக்ஸஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், வெரி சக்ஸஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, வெற்றிகரமாக நாங்கள் தொட்டுட்டோம், ரயிலில் தொட்டுட்டோங்க. பாருங்க, அந்த அழுக்கு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கரை பாருங்க, அந்த ரெண்டு விரல பாருங்க. சக்ஸஸ் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சொல்கிறது, எப்படி சாதனையை படிச்சுட்டேன். அதே மாதிரி தான் இங்கே நிச்சயம் பண்ணி சாதனையை படிச்சுட்டேன். ரொம்ப எப்படி சொல்கிறது, பயமான இதுதான். எனக்கே ஒரு கொஞ்சம் நடுங்கிருச்சு. ஏன்னா காற்று வர ஃபுல்லாக அடிக்குது, ஃபோர்ஸ் அடிக்குது. எப்படினாலும் தொட்டு ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரயிலை தொட்டுட்டேன். இங்கே பாருங்க, அவ்வளோ ஒரு சந்தோஷம் பாருங்க. எப்படி சொல்கிறது, மனசுக்கு அவ்வளோ ச சந்தோஷம். ஏன்னா இதெல்லாம் தொட முடியுமா அப்படின்ட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா சரியான ஸ்பீடு, பயங்கர ஸ்பீடு. எப்படி சொல்கிறது, ஒரு நூற்றி ஐம்பதில் போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த இதில் ஸ்பீட்லேயும் வர ரயில் எப்படி தொட்டுருக்கும் பாருங்க. ஒரு அவ்வளோ ஒரு எனக்கே ஒரு சாதனையை படைச்சிட்டேன். அவ்வளோ சந்தோஷம். மறக்காமல் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நேம் வந்து Santhosh Vlog twenty three. அதுவும் இல்லாமல் நிறைய நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் சொல்கிறது முழுசாக அந்த வீடியோ பாருங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோ பாருங்கள், ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். ஏன்னா நான் என்னென்ன சொல்ல வரேன், என்னென்ன பண்ணுறேன், எங்கெங்கே போகிறேன், எங்கெங்கே இருக்கேன், அதாவது என்னுடைய வில்லேஜில் என்னென்ன இருக்குது அதை தான் நான் உங்களுக்கு நே எடுத்து நான் போட முடியும். தயவுசெய்து.